வரலாற்று காலம் தொட்டு கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான நதி. தமிழ்நாட்டில் வேற எந்த நதிக்கும் இது போல புகழும் பெருமையும் கிடைச்சதில்லை. ஆனா வைகைக்கு கிடைச்சிருக்கு. ஐம்பெரும் காப்பியங்களான சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் என்ன செய்யறான், இந்த வைகையை கொண்டாடோ கொண்டாடுன்னு கொண்டாடி தீக்கிறான். காரணம் என்னன்னா, இதனுடைய கால வரையறை நமக்கு தெரியல தெரியல அதான் உண்மை. சங்க காலத்திற்கு முதல்ல இருந்தே இந்த நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதான் இளங்கோவடிகள் என்ன சொல்றான்னா, பொய்யா குலக்கொடி அப்படின்னு இந்த வைகையை சொல்றான். இது ஒருபோதும் பொய்த்து போகாது, ஆண்டு முழுவதும் தண்ணீர் வரக்கூடிய நதி. அதனால்தான் பொய்யா குலக்கொடின்னு என்ன செய்யறான், சேரன் செங்குட்டுவனுடைய தம்பியான இளங்கோவடிகள் எழுதுறான். இதை பொய்யா குலக்கொடின்னு எழுதுறான். பொய்த்து போனதில்லை. காலமாற்றம் வந்துச்சு, வருஷ நாட்டுல மக்கள் தொகை கூடிச்சு, மக்கள் தொகை கூட கூட மரங்களை வெட்ட ஆரம்பிச்சான். இந்த வைகையினுடைய இரு கரைகளிலும் கண்ணகி கண்ட நீர் மருது மரங்கள் இல்லாமல் போனது. அதான் வேதனை. அந்த நீர் மருது மரங்கள் எப்படிப்பட்ட தன்மையை உடையது என்று கேட்டால், வெயில் காலங்களிலே அந்த ஏப்ரல் மே ஜூன் ஜூலைல என்ன செய்வாங்க, அந்த தென்மேற்கு பருவமழை தொடங்குவது வரை ஒரு மூன்று மாத வெப்பம். அந்த மூன்று மாத வெப்ப காலத்திலே இந்த ஆத்துல கொஞ்சம் போல தண்ணி ஓடுமா. அப்ப அந்த நீர் மருது என்ன செய்யுமா, இந்த தண்ணியை உறிஞ்சி வச்சிருக்குமா. மற்ற நாட்கள்ல ஆத்துல தண்ணி ஓடக்கூடிய நாட்கள்ல நீர் மருது தண்ணியை உறிஞ்சி வச்சு அந்த வெப்ப காலத்தில் தண்ணீரை வெளியிட்டு இந்த ஆற்றினுடைய சமநிலை மாறாது ஆண்டு முழுவதும் தண்ணீர் ஓடி இருக்கிறது இந்த வைகையிலே. வரலாற்றுல இது எந்த நதிக்காவது இருக்கா, பெருமை இருக்கா? எட்டு நாட்டுல ஓடுதுன்னு சொல்றான். எதை, நைல் நதியை. அமேசான் எவ்வளவு பெரிய நதின்னு சொல்றான். உலகத்தில் நீளமான நதி, அகலமான நதி, ஆழமான நதி கிடையாது. இந்த பாருங்க, மணலோட கிடந்து விளையாடுறோம். மணல், இந்த மணல் கிடைக்குமா? அமேசான்ல கிடைக்குமா அந்த மணல்? கிடைக்காது. நைல்ல கிடைக்குமா? கிடைக்காது. சிந்துல கிடைக்குமா அந்த மணல்? கங்கையில கிடைக்குமா? இங்க கிடைக்கும். அதுதான் இதனுடைய சிறப்பம்சம். என்ன, ஒரு ஒரு மணல் என்ன செய்யுது, அள்ளி விளையாடலாம் மணலை. தண்ணீரை சுத்தப்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பியூரிஃபையர் இந்த மணல். வரலாறு சொல்லுது, நான் சொல்ல, அறிவியல் சொல்லுது. தண்ணியை சுத்தமாக வடித்தெடுக்கக்கூடிய, அதாவது பியூரிஃபைடுன்னு நம்ம சொல்றோம். இந்த பியூரிபிகேஷனை காலங்காலமாக செய்து கொண்டிருப்பது இந்த வைகையில கிடக்கக்கூடிய இந்த மணல். கங்கையில எவனாவது மண்ணள்ளி போட்டோ போட்டிருக்கானா பாத்திருக்கீங்களா? ட்விட்டர்ல, பேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல கங்கையில மணல் அள்ளி காமிச்சு இதுதான் கங்கை ஆற்றினுடைய மணல் அப்படின்னு சொல்லி எவனாவது காமிச்சிருக்கானா? பிரம்மபுத்திரால காமிச்சிருக்கானா? காமிச்சிருக்கானா? இல்ல. அதெல்லாம் இன்றைக்கு என்ன செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது, கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வைகை என்ன செய்யல, நாம கொண்டாடி இருக்கணும். ஆனா இளங்கோவடிகள் கொண்டாடின அந்த வைகைய கண்ணகி என்ன செய்யறா, மதுரை மாநகரத்திலே பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய அவனுடைய அந்த தவறான நீதியை தட்டி கேட்டு மதுரையை எரித்து விட்டு என்ன செய்யறா, இந்த வைகை கரையோரமாகத்தான் அவள் நடந்து வருகிறாள். பதினான்கு நாட்கள் மதுரையிலிருந்து விண்ணோற்றி பாறைக்கு எத்தனை நாட்கள்? பதினான்கு நாட்கள் நடையோ நடை என்று நடக்கிறாள். நடந்தா என்ன செய்யறா, வண்ணாத்தி பாறை என்று சொல்லக்கூடிய விண்ணோட்டி பாறைக்கு என்ன செய்யறா, பதினான்கு நாட்கள் இந்த வைகை கரையின் வழியாக நீர் மருது மரங்களை தழுவி வந்து சேர்வதாக இளங்கோவடிகள் சொல்லுகிறார். எப்படிப்பட்ட ஒரு காப்பியம் சிலப்பதிகாரம்.
சிலப்பதிகாரத்தை படிச்சா அது எப்படி எந்த உணர்வை நமக்கு தருமோ அந்த உணர்வு எனக்கு இப்போது இருக்கிறது. கண்ணகி இந்த வழியாகத்தான் அவள் நடந்து சென்றிருக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அந்த காப்பிய காலத்தோடு என்னுடைய உடலும் மனமும் என்ன செய்கிறது? ஒட்டிக்கொள்கிறது, ஒரு உணர்வை தருகிறது. இந்த பிரபஞ்சத்திலே தண்ணீர் என்பது இறைவனுடைய படைப்பிலே, இயற்கையினுடைய படைப்பிலே மிகப்பெரிய அற்புதம். இந்த அற்புதம் இன்றைக்கு என்ன செய்கிறது? காலங்காலமாக இந்த வருஷ நாட்டை தழுவி என்ன செய்கிறது? ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நீர் ஓட வேண்டும். இன்றைக்கு எப்படி நான் இந்த நீரிலே ஆனந்தமாக குளித்து மகிழ்கிறேனோ, என்னுடைய மக்கள் குளிக்கணும், இங்க என்னுடைய பேரன் பேத்திகள் குளிக்கணும், என்னுடைய பூட்டன் புட்டிகள் ஓட்ட ஓட்டி எல்லாரும் என்ன செய்யணும்? இந்த ஆற்றிலே இதே மாதத்திலே காலங்காலமாக குளித்து மகிழ வேண்டும் என்பதை கண்ணகி இடத்திலே நான் ஒப்படைக்கிறேன். ஏனென்று சொன்னால் அவள்தான் வெண்ணோட்டி பாறையில் அமர்ந்து என்ன செய்கிறாள்? மதுரையை பார்த்து கொண்டிருக்கிறாள். அவளுக்கு இந்த வைகை கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு இருக்கிறது. கண்ணகி பெருமாட்டியே, இந்த தண்ணீர் என்ன செய்ய வேண்டும்? காலங்காலமாக ஓட வேண்டும். அதற்கு நீதான் சாட்சி என்று நிறைவு செய்கிறேன்.